தண்ணினா யாருக்குன்னா பிடிக்காம இருக்குமா? ஸோ அந்தமாரி ஒரு இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு போனாலும் அந்தமாரி ஒரு இடம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஒரு இடம்தான், சூப்பராக இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஹாய் ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் ஷானு பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இடம் நீங்கள் அழகாக பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. எனக்கு தண்ணியில் குளிக்கணும்னா ரொம்ப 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 இஷ்டம். ஒரு பீச்சில் கூட அந்த அளவுக்கு நம்ம என்ஜாய் பண்ண முடியாது. அந்த கடவுளே பார்த்து இயற்கையால் வந்தது தான் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு இடமே சொல்லலாம். அது நம்ம சென்னையில் தான் இருக்குது. அது என்ன இடம்ன்றது அந்த வீடியோவிலே கொடுத்துருக்குறாங்க. அது உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட்டு போங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அலோடு இல்லையா, ஏன்னா ரொம்ப ஃபோர்ஸாக தண்ணி போகிறதுனால அலோடு கிடையாது. நாங்கள் ஏற்கனவே போயிருக்கோம். அந்த வீடியோ நான் அதில் போட்டிருக்கிறேன் தெளிவாக. இது வந்து ட்ரோனில் ஏற்ற வீடியோ. இது நமக்கு வந்து விவோவோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு சென்ட் பண்ணார் அந்த வீடியோ. நான் இதில் சேர்த்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்களா. அது நம்ம தனியாக போய் என்ஜாய் பண்ண முடியாது, நம்ம ஃபேமிலியோட தான் போய் என்ஜாய் பண்ணால் தான் அதோட இது எவ்வளோ ரசித்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு அருமையான இடம் பார்க்கலாம். அதை நம்ம பார்க்குறதுக்கே அங்கேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கே மனசே வராது. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நீங்கள் போகணும் போகணும்னு நினச்சிங்கனாக்கா ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிருங்க. மேரி பிஸ்கெட்டு, ஸோ சுண்டல் அந்த மாரி எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக வந்து அதை நம்ம குளிக்க குளிக்க நமக்கு பசி எடுத்துகிட்டே இருக்கும். அந்தமாரி ஒரு இடம் தான். நாங்கள் வந்து பல முறை ஒரு நாலஞ்சு முறை வந்து போயாச்சு. அந்த இடம் வந்து ஈவாக்கும் எனக்கும் ரொம்ப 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 ஒரு பிடிச்ச இடமே வந்து சொல்லலாம். கண்டிப்பாக நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் நம்ம வந்து குற்றாலம் அங்கே இங்கே போய் குளித்தாலும் அந்த அளவுக்கு கண்டிப்பாக வரவே வராது, சான்ஸே கிடையாது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. இப்போ நான் எப்போ அந்த ரெண்டு நாள் ரெண்டு நாள் நான் ஏன்னா வந்து அங்கே வந்து உள்ளே இப்போ அலோவ் கிடையாது, விட மாட்டாங்க. ஏன்னா போலீஸ்லாம் நின்று இருப்பாங்க. அதனால வந்து உள்ளே ஃபோர்ஸாக வருது, அடிச்சுட்டு கிடிச்சிட்டு ஆளுங்க போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு விட மாட்டாங்க. ஆனால் டூ டேஸ் கழிச்சு கண்டிப்பாக அந்த இடம் வந்து விடுவாங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.